ச்சே, இவன் கிட்ட தண்ணி கூட வாங்கி குடிக்க கூடாது அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஒருத்தர்கிட்ட தண்ணி வாங்கி குடிச்சா என்ன தப்பு அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? அது மட்டும் இல்லாம மாதவிடாய் காலத்துல ஏன் தாம்பத்தியத்துல இருக்கக்கூடாது அப்படின்னு யோசிச்சு பாத்திருக்கீங்களா? யாருக்கு உதவி செய்யக்கூடாது, யாருடைய பேச்ச கேட்க கூடாது அப்படின்னு நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில அடிக்கடி நமக்கு தோன்றக்கூடிய கேள்விகளுக்கான பதில தான் இந்த ராமாயண கதையில பார்க்க போறோம். வாங்க காணொளிக்குள்ள போகலாம்.
செவியில் கவியோசை கலந்திட என் அன்பான வணக்கத்துடன் இது AVN in kadhaippoma.
முன்னொரு காலத்துல தேவலோகத்துல இந்திர சபையில ஒரு அழகான அப்சரஸ் பெண் வாழ்ந்துட்டு வந்தா. அழகுன அழகு, அப்படி ஒரு பேரழகு. அவளுடைய அழக பத்தி சொல்லணும்னா அவளுடைய கண்கள் அவளை பாக்குற மற்றவங்களை கவர்ந்து இழுக்கும். அவளுடைய சிரிப்பு மற்றவங்களை மயக்க வைக்கும். என்னடா இவங்க அப்சரஸ் பெண்ணோட பேரை சொல்லாம அழக பத்தி சொல்லிட்டே போறாங்கன்னு பாக்குறீங்க. அவளுடைய பெயர் தானியமாலி. தானியமாலி மற்ற அப்சரஸ் பெண்கள் மாதிரி இல்லாம சிவபெருமானுடைய பக்தையா இருந்தா. தினந்தோறும் சிவபெருமான நினைச்சு வழிபாடு செய்யறது, மந்திரங்கள் எல்லாம் ரொம்ப சரியா உச்சரிச்சு அவளுடைய பக்தியால சிவபெருமானையே குளிர் வச்சுட்டானா பாத்துக்கோங்களேன். அவளுடைய திகட்டாத அழகுனாலையும் அழியாத பக்தியினாலையும் சிவபெருமான் அவ முன்னாடி தோன்றி அவளுக்கு ஒரு பரிசு கொடுக்கிறாரு. தேவலோக பெண்கள்னாலே எங்கனாலும் எப்பனாலும் போய் வரலாம் இல்லையா? அதை சுலபமாக்குற விதமா அவளுக்கு சிவபெருமான் ஒரு தங்கத்தால் ஆன விண்ணுலக விமானத்தை பரிசா கொடுக்கிறாரு. அத சிறந்தாழ்ந்து வாங்கின தானியமாலியோட மகிழ்ச்சியோட அளவை பத்தி சொல்லவா முடியும்? தான் யார தன்னுடைய உலகமாவே நினைச்சாலோ அந்த சிவபெருமான் கிட்ட இருந்து இப்படி ஒரு பரிசு கிடைச்சா எப்படி இருக்கும்? அந்த மகிழ்ச்சி கொண்டாட்டத்திலேயே அந்த தங்க விமானத்துல ஏறி விண்ணுலகத்தை விட்டு பூலோகத்தை நோக்கி பயணிக்கிறா. மேகங்களை ஊடுருவி நிலா ஒளியில நட்சத்திரங்களோட அழகுகளை ரசிச்சுக்கிட்டே பூலோகத்துக்கு வந்தா. அது ஒரு விடியற்காலை பொழுது. அந்த ரம்யமான காலை வேளையில கந்தமாதான மலை பக்கத்துல இருக்கிற ஒரு அழகான வனப்பகுதிக்குள்ள போறா. வண்ண வண்ண மலர்கள், செடி கொடிகள், மலையோட செழிப்பு, அதுல பாஞ்சு ஓடுற அருவின்னு ரசிச்சுக்கிட்டே போறா. அவ போன அந்த பகுதியில ஒரு மிகச்சிறந்த தவசக்தி வாய்ந்த முனிவர் ஒருத்தர் ஆசிரமம் அமைச்சு வாழ்ந்துட்டு வந்தாரு. அவருடைய பெயர் சாண்டில்ய முனிவர். நாள்தோறும் தவ வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருந்த முனிவர் தன்னுடைய ஆசிரமத்துக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு குளத்துலதான் தினமும் நீராடி தன்னுடைய தவ வாழ்க்கைய தொடங்குவாரு. அப்படி ஒரு நாள் அதிகாலையில எழுந்து குளிக்கிறதுக்காக அந்த குளக்கரையை நோக்கி பயணிச்சிட்டு இருக்காரு. ஆமாங்க, நீங்க நினைக்கிறது சரிதான். அந்த வனப்பகுதிக்கு வந்த நம்ம கதைநாயகி அந்த குளக்கரைக்கு வந்தா. குளக்கரையோட பசுமையான சூழல் அவளை ஈர்த்தது.
அவளையே அறியாம அந்த தங்க விமானத்துல இருந்து இறங்கி நீர்ல இறங்குனா. இயற்கை அழக ரசிச்சுட்டே அந்த குளத்திலேயே உல்லாசமா
அங்கேயும் இங்கேயும் ஆடி பாடி திரியிறா.
அந்த சமயம் பார்த்து சாண்டில்ய முனிவர் அங்க வராரு. அவ்வளவு நாள் தவ வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்த முனிவர் ஒரு பேரழகான பெண் தான் எப்பயும் வர குளக்கரையில இருக்காளேன்னு ஆச்சரியப்பட்டு பாக்குறாரு. அவளோட அழகுல மயங்கி போயிட்டாரு. அவ மேல செலுத்தின பார்வைய ஒரு நொடி கூட அவரால எடுக்கவே முடியல. சபலத்துல மயங்கி அவ மேல கொண்ட காதலால திக்குமுக்காடி போயிட்டாரு. முனிவரை பார்த்த தானியமாலி குளத்துல இருந்து வெளியில வரா. வந்த அவ முனிவரை பார்த்து வணங்கி நிக்கிறா. முனிவர் அப்படியே மெய் மறந்து போயிட்டாரு. தன்னுடைய ஆசையை வெளிப்படுத்த ஒரு நொடி கூட தாமதிக்காத அவரு அந்த பெண் கிட்ட சொல்றாரு, நான் உன்னை மணக்க விரும்புறேன். வாழ்ந்தா உன்ன மாதிரி பெண் கூட ஒரு நாளாவது வாழ்ந்துடணும். என் காதலை ஏத்துக்குவியா? என் கூட வாழ்வியா அப்படின்னு ஏக்கத்தோட அவளை பார்த்துட்டே கேக்குறாரு. தேவலோக பெண்ணுன்னா அவளுக்கு மனம் இருக்காதா என்ன? அவருடைய காதல் அவளுடைய மனச தொட்டுச்சு. அவளும் முனிவரை திருமணம் செய்ய சம்மதிக்கிறா. ஆனா ஒரு நிபந்தனை சொல்றா. என்ன தெரியுமா அது? நான் இப்போ மாதவிடாய் காலத்துல இருக்கேன். இன்னையில இருந்து சரியா 3வது நாள் கழிச்சு திரும்ப இங்க வந்து உங்களையே திருமணம் செஞ்சு உங்க கூட வாழ்றேன் அப்படின்னு சொல்றா. காதலோட உச்சக்கட்ட எல்லையில இருந்த முனிவருக்கு அந்த 3 நாள் 3 யுகம் மாதிரி தெரிஞ்சுது. அதனால ஒரு நொடி கூட வீணடிக்க விரும்பாத முனிவர் அந்த இடத்திலேயே இயற்கை சாட்சியா வச்சு அந்த பெண்ணை காந்தர்வ திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. திருமணம் முடிஞ்ச கையோட தானியமாலி தன்னுடைய தங்க விமானத்துல ஏறி அந்த வனப்பகுதியை இன்னும் நல்லா சுத்தி பார்க்க போறேன் அப்படின்னு கிளம்பி போறா. இப்படியே கதை நல்லா போயிட்டு இருந்தா எப்படி? ஏதாவது ஒரு திருப்பு முனை வேணும் இல்லையா? அது என்னன்னு பாத்திரலாமா? ராவணன் குபேரனோட போர் புரிஞ்சு புஷ்பக விமானத்தை எடுத்துட்டு வந்த சமயம் அது. ராவணன் புஷ்பக விமானத்துல பயணிக்கிறான். தானியமாலி தங்க விமானத்துல பயணிக்கிறா. ஒரு கட்டத்துல இவங்க 2 பேரும் ஒரே இடத்துல சந்திக்க சமயம் வந்தது. ஆமாங்க, ராவணன் தன் முன்னாடி ஒரு அழகான பெண் தன்ன மாதிரியே ஒரு விமானத்துல பயணிக்கிறத பார்த்து அவளை விரட்ட ஆரம்பிக்கிறான். தன்னை ஒருத்தன் விரட்டுறத பார்த்த தானியமாலி பயந்து அவன் கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக வேகமா தன்னுடைய வாகனத்தை செலுத்துறா. விரட்டுறது யாரு? 10 தலை கொண்ட ராவணன் இல்லையா? பயணத்துல தோத்துட்டா. ராவணன் அவளை நெருங்கிட்டான். அவ பேரழகி. கிட்டத்துல பார்த்த ராவணன் ஸ்தம்பிச்சு போயிட்டான் தான் சொல்லணும். அந்த இடத்திலேயே அவளை வற்புறுத்தி அடைய முயற்சி செஞ்சான். தானியமாலி எவ்வளவோ சொல்லி பார்த்தா. இது என்னுடைய மாதவிடாய் காலம்னோ, நான் இன்னொருத்தருடைய மனைவினோ கெஞ்சி போராடி பார்த்தா. சபலத்தோட உச்சியில இருந்த ராவணனுக்கு இது எதுவுமே காதுல விழுகலங்க. அவளை அப்படியே முழுசா அடைஞ்சிட்டான். இங்கதான் ஒரு அதிசயம் நடந்தது. இவங்க இணை சேர்ந்த அடுத்த நொடி தானியமாலியோடைய வயிற்றுல கரு உருவாகி அது எண்ணி பாக்குறதுக்குள்ள குழந்தையா உருமாறி குழந்தை வெளியில வரவும் தயாராயிருச்சு.
தானியமாலிக்கு பிரசவ வலி எடுத்தது. ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தை யாருன்னு தெரிஞ்சா கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இல்லனா இந்த காணொலியுடைய முடிவுல யாருன்னு சொல்றேன். வாங்க இப்போ அடுத்து என்ன ஆச்சுன்னு பார்க்கலாம். பிறந்த அந்த குழந்தைய ராவணன் புஷ்பக விமானத்துல ஏத்திட்டு கிளம்பி போயிட்டான். ஒரு நொடியில தன்னுடைய வாழ்க்கையே தலைகீழா மாறின தானியமாலி அழுதுகிட்டே தன்னுடைய காந்தர்வ கணவனான சாண்டலிய முனிவர் கிட்ட போறா. 3 நாள் தன்னுடைய மனைவி வருகைக்காகவே காத்திருந்த முனிவருக்கு தானியமாலியுடைய வருகை அதிர்ச்சியாதான் இருந்தது. அவளுடைய அழுகைய பார்த்த முனிவருக்கு அவ சொல்லாமலேயே தன்னுடைய தவசக்தியால என்ன நடந்ததுன்னு புரிஞ்சுது. கோபம் வந்தது முனிவருக்கு. தன்னை ஏமாற்றின தானியமாலிய எந்த குளக்கரையில பார்த்தாரோ அதே குளக்கரையில முதலையா போகட்டும்னு சாபம் கொடுத்துட்டாரு. இந்த சாபத்தை கேட்ட தானியமாலியுடைய மனசு சுக்கு நூறா உடைஞ்சு போயிருச்சுன்னு தான் சொல்லணும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்திரனால அகலிகைக்கு ஏற்பட்ட மாதிரிதான் இங்க ராவணனால தானியமாலிக்கு ஏற்பட்டிருக்கு. அங்க கௌதம முனிவரால அகலிகை கல்லானா, சாண்டில்ய முனிவரால தானியமாலி முதலையாயிட்டா. தவறே செய்யாத எனக்கு ஏன் இந்த தண்டனை, எனக்கு சாப விமோச்சனம் கொடுங்கன்னு எவ்வளவோ கெஞ்சி பாக்குறா. அதுக்கப்புறமா மனமிறங்கின அந்த முனிவர் சாப விமோச்சனம் கொடுக்கிறாரு. சில காலம் கழிச்சு ஒரு தெய்வீக பராக்கிரமசாலியோட ஸ்பரிசம் எப்போ உன் மேல படுதோ அப்போ உனக்கு சாப விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அடுத்த நொடி தானியமாலி முதலையா மாறி குளக்கரையில அந்த நாளுக்காக காத்துட்டு இருந்தா. நம்ம கதையோட கதை நாயகிக்கு இப்படி ஒரு நிலைமையா? இவளை இந்த சாபத்திலிருந்து மீட்டெடுக்கிற நம்ம கதை நாயகன் யாருன்னு பாத்திரலாமா? அவர் வேற யாரும் இல்லைங்க, ராமருக்காகவே வாழ்ந்து ராமரை இதயத்துல சுமந்து ராமரை நினைச்சு கடைசி வரைக்கும் இன்னும் இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறதா சொல்லப்படுற நம்ம சிரஞ்சீவி அனுமன் தான். ஒரு முறை ராமருடைய உந்துதலால இந்திரஜித்துடைய பலமான அம்பினால ஏவப்பட்டு உயிருக்கு போராடிட்டு இருக்கிற லக்ஷ்மணனுக்காக சுஷேனனுடைய அறிவுரைப்படி லக்ஷ்மணனை காப்பாத்துறதுக்காக துரோணமலையை நோக்கி சஞ்சீவனி மூலிகை எடுக்கிறதுக்காக அனுமன் பயணிக்கிறார். நம்மெல்லாம் நினைக்கிற மாதிரி அவருடைய பயணம் அவ்வளவு சுலபமா முடியல. அனுமன் சஞ்சீவனி மூலிகை எடுத்துட்டு வந்துட்டா லக்ஷ்மணன் உயிர் பிழைச்சிருவான், திரும்ப ராமரோட சேர்ந்து போர் புரிவான். இப்படி நடக்க ராவணன் விட்டுருவானா என்ன? ராவணன் தன்னுடைய மாமன் மகனான காலநேமிய கூப்பிடுறான். அது என்ன மாமன் மகன்? ஆமாங்க, தாய் மாமன் மகன். சீதைய காட்டுல இருந்து தூக்கிட்டு வர்றதுக்காக மான்வேடம் போட்ட மாரீசன் இருக்கானே, அவனுடைய மகன்தான் இந்த காலநேமி. தந்தை மாதிரியே நினைச்ச நேரத்துல நினைச்ச உருவத்தை எடுக்கிறதுல இவனும் பலே கில்லாடிதான். ராவணனுக்கு உதவி செய்ய போய் ராமனால கொல்லப்பட்ட மாரீசனுடைய மகன் தான் இவன்.
ராவணனுடைய ஆணைப்படி அனுமனோட பயணத்தை தடுக்கிறதுக்காகவும் அனுமனை சஞ்சீவினி மூலிகையை எடுக்க விடாம பண்றதுக்காகவும் காலநேமி ஒரு சூழ்ச்சி செஞ்சான். அனுமன் போறதுக்கு முன்னாடி துரோண மலைக்கு பக்கத்துல இருக்கிற பள்ளத்தாக்கு வனப்பகுதியில ஒரு ஆசிரமத்தை உருவாக்கி தன்னை ஒரு சாதாரண முனிவர் மாதிரி வேடம் போட்டு தவம் செய்யறான். ரொம்ப நேரம் வானத்துல பயணிச்சுட்டு இருந்த அனுமனுக்கு தண்ணீர் தாகம் ஏற்பட்டுச்சு. கீழே பார்த்த அனுமனுக்கு அந்த ஆசிரமமும் அங்க இருக்கிற முனிவரும் தெரிஞ்சாங்க. அவர்கிட்ட போய் தண்ணீர் வாங்கி குடிச்சிட்டு அவர்கிட்ட ஆலோசனை கேட்டு சஞ்சீவினி மூலிகை எங்க இருக்குன்னு தெரிஞ்சுக்கலான்னு முடிவு பண்ணி அனுமன் கீழே இறங்குறாரு. காலநேமி நினைச்ச மாதிரியே அனுமனும் முனிவர் கிட்ட வராரு. முனிவர் அனுமனை பார்த்து சொல்றாரு, நீ எதுக்காக இங்க வந்திருக்கேன்னு தெரியும். லக்ஷ்மணனுடைய உயிரை காப்பாத்துறதுக்காக சஞ்சீவினி மூலிகை எடுக்கிறதுக்காக தான் நான் வந்திருக்க அப்படின்னு சொல்லவும் அனுமனுக்கு ஒரு நிமிஷம் தூக்கி வாரி போட்டுருச்சு. அனுமரோட பதட்டத்தை பார்த்த காலநேமி தன்னோட தவசக்தியால எல்லாம் எனக்கு தெரியும்னு சொல்றான். கடும் தாகத்துல இருந்த அனுமன் குடிக்க தண்ணீர் கேட்கவும் முனிவர் உருவத்துல இருந்த காலநேமி தன்னுடைய கமண்டலத்துல இருக்கக்கூடிய நீரை கொடுத்து அதையே பருக சொல்றான். இங்கதான் அனுமனுக்கு சந்தேகம் வந்தது. ஏன்னா முனிவர்கள் தங்களுடைய கமண்டலத்துல இருக்கக்கூடிய நீரை மத்தவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. அந்த நீரை பருக மறுத்த அனுமன், இவ்வளவு சிறிய நீர் எனக்கு பத்தாது, இங்க வேற ஏதாவது குளக்கரை இருந்தா சொல்லுங்க, நான் அங்க போய் குடிச்சிட்டு வரேன்னு கேக்குறாரு. இதுதான் சமயம்னு காலநேமி அந்த ஆசிரமத்துக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு குளக்கரைக்கு வழி சொல்றான். அந்த குளக்கரையில நீர் அருந்தும் போது உன்னுடைய கண்களை மூடிட்டு தான் நீர் அருந்தணும். நீர் அருந்தி முடிச்சதுக்கு அப்புறமா அந்த குளத்துல இறங்கி குளிச்சுட்டு இங்க வா, நான் உனக்கு சில மந்திரங்களை சொல்லித்தரேன். அந்த மந்திரங்களை உச்சரிச்சுட்டே நீ போனா சுலபமா சஞ்சீவினி மூலிகை இருக்கக்கூடிய இடம் உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லவும் அனுமனும் காலநேமியோடைய சொல்படி அந்த குளக்கரைக்கு போய் கண்களை மூடியபடியே குளத்துல இறங்கி நீர் குடிக்கிறாரு. இறங்குன அடுத்த நொடி குளத்துல இருந்த ஒரு பெரிய முதலை அனுமனை அப்படியே விழுங்கிருச்சு. கண்களை திறந்து பார்த்த அனுமனுக்கு பேரதிர்ச்சி. ஆமாங்க, நீங்க நினைக்கிறது சரிதான், அந்த முதலை தானியமாலிதான். முதலையுடைய வயிற்றுலதான் இருக்கோன்னு உணர்ந்த அனுமன் தன்னுடைய சக்தியை பயன்படுத்தி தன்னுடைய காலாலேயே எட்டி உதச்சு முதலையோடைய வயிற்ற கிழிச்சு வெளியில வராரு. வெளியில வந்த அடுத்த நொடி அந்த முதலை ஒரு அழகான பெண்ணா மாறி நிக்குது. நமக்கு தான் தெரியும் இல்லையா அது தானியமாலின்னு. ஆனா அனுமனுக்கு ஆச்சரியமா இருந்தது. எப்படி ராமர் பாதம் பட்டு கல்லான பெண் அகலிகையா மாறினாலோ அதே மாதிரிதான் அனுமன் பாதம் பட்டு வயிறு கிழிந்த அந்த முதலை அழகிய பெண்ணா மாறி நிக்கிறா. தன்னை பத்தி எல்லாத்தையும் சொல்லி அனுமனுக்கு தெளிவுபடுத்துறா. அது மட்டும் இல்லாம வெளியில இருக்கிறது காலநேமினோ, ராவணனால அனுப்பப்பட்ட ஆளுனோ, சஞ்சீவினி மூலிகையை எடுக்க கூடாதுன்னு தடுக்கிறதுக்காக வந்தவனோ அனுமனை எச்சரிச்சுட்டு தானியமாலி காற்றோட கலந்து விண்ணுலகத்தை நோக்கி மறைஞ்சிட்டா. குளத்துல இருந்து வெளியில வந்த அனுமன் காலநேமி இருக்கிற இடத்துக்கு போறாரு.
முதலை விழுங்கிய அனுமன் இனி வரவே மாட்டான்னு நினைச்சிட்டு இருந்த காலநேமிக்கு அனுமனை திரும்ப பார்க்கவும் ஒரே அதிர்ச்சி. இருந்தாலும் தன்னுடைய அடுத்த சதிப்படி, நீ எனக்கு குருதட்சணை கொடு, நான் உனக்கு மந்திரத்தை சொல்லித்தரேன் அப்படின்னு சொன்னான். அனுமன் குருதட்சணை தான் கொடுப்பார்னு எதிர்பார்த்துட்டு இருந்த காலநேமிக்கு அனுமன் தன்னுடைய கதாயுதத்தால ஒரு அடி அடிச்சாரு. தன் தலை மேல இடியே விழுந்த மாதிரி இருந்தது காலநேமிக்கு. அடுத்த நொடி காலநேமி ஒரு ராட்சச பறவையா உருவெடுத்தது. அனுமனோட சண்டைக்கு போறான். சண்டையோட ஒரு கட்டத்துல அனுமன் தன்னுடைய கதாயுதத்தால பறவையோட 2 ரெக்கைகளையும் உடைச்சிட்டாரு. 2 ரெக்கைகளை இழந்த காலநேமி மறுகணமே சிங்கமா மாறி அனுமன் மேல பாஞ்சான். சிங்கத்துக்கெல்லாம் சிங்கம் இல்லையா இந்த அனுமன். தன்னுடைய இரு கைகளால அனுமன் தூக்கி எறிஞ்சிட்டாரு. இந்த முறையும் காலநேமிக்கு தோல்விதான். என்ன செய்யறதுன்னு யோசிச்ச காலநேமி தன்னுடைய உடம்பெல்லாம் 100 கொம்புகளை கொண்ட ஒரு ராட்சசனா திரும்பி வந்தான். அனுமன் கொஞ்சம் கூட சளைக்கவே இல்லை. அவனோட 100 கொம்புகளையும் உடைச்சு அவனை அடிச்சு துரத்துறாரு. வலி தாங்க முடியாத காலநேமி அனுமன் கிட்ட இருந்து தன்னை காப்பாத்திக்கிறதுக்காக ஓடி போய் ஒரு குகைக்குள்ள போய் மறைஞ்சுக்கிட்டான். காலநேமி எங்கன்னு பாத்துட்டு இருந்த அனுமனுடைய தோல்ல ஒரு கைப்பட்டது. திரும்பி பார்த்த அனுமனுக்கு ஆச்சரியம் தாங்கல. நின்னுட்டு இருந்தது வேற யாரும் இல்லைங்க, சுக்ரீவன் தான். தன்னுடைய அரசனான சுக்ரீவன் அங்க வந்து நிக்கிறத பார்த்த அனுமன் யோசிக்கிறாரு. அவருடைய யோசனைய பார்த்த சுக்ரீவன் சொல்றாரு, சஞ்சீவினி மூலிகையெல்லாம் எடுக்க வேணாம், லக்ஷ்மணன் உயிர் பிழைச்சிட்டாரு, எழுந்து நல்லா இருக்காரு, நம்ம போகலாம் வா அப்படின்னு கூப்பிடுறாரு. உடனே சுக்ரீவனை உத்து பார்த்த அனுமனுக்கு புரிஞ்சுது அது சுக்ரீவன் இல்லைன்னு. தன்னுடைய கதாயுதத்தை எடுத்து சுக்ரீவனுடைய தலையிலேயே அடிச்சாரு. அடுத்த நொடி சுக்ரீவன் காலநேமியா மாறினான். இதுக்கு மேலையும் இவனை விடக்கூடாதுன்னு முடிவு பண்ண அனுமன் காலநேமிய அந்த இடத்திலேயே வதம் செஞ்சாரு. தேவையா இது? கேப்பார் பேச்சை கேட்டு காலநேமி துடிதுடிக்க இறந்து போனான். ஒரு நொடி கூட தாமதிக்காத அனுமன் துரோணகிரி மலைய அடைஞ்சு சஞ்சீவினி மூலிகையை தேடுறாரு. அவரால கண்டுபிடிக்க முடியலன்னு அந்த மொத்த மலையவே பெயர்த்து எடுத்து இலங்கையை நோக்கி கிளம்புறாரு. அதுக்கப்புறம் அவர் அந்த மூலிகையை எடுத்துட்டு போய் லக்ஷ்மணனை எப்படி காப்பாத்தினாரு அப்படின்றதுக்கு நம்ம சேனல்ல ஏற்கனவே ஒரு காணொலி பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கு. அதை பார்க்காதவங்களுக்கு அதனுடைய இணைப்பை கொடுக்கறேன், கண்டிப்பா பாருங்க. சரி, இந்த காணொலியுடைய நடுவுல ராவணனுக்கும் தானியமாலிக்கும் பிறந்த குழந்தைய ராவணன் தூக்கிட்டு போனான் அப்படின்னு பார்த்தோம். அந்த குழந்தை யாருன்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்ல சொல்லியிருந்தேன். அந்த குழந்தைய ராவணன் தூக்கிட்டு போறப்போ மேல இருந்து கை தவறி கீழே ஒரு பாறையில விழுந்துருச்சு. இந்த குழந்தை கொடூர எண்ணங்களோட விகாரமா மற்றவங்களுக்கு தீமை செய்யக்கூடிய குணத்தோட வளர்ந்தது. மாதவிடாய் காலத்துல தாம்பத்தியத்துல இருந்து பிறந்த அந்த குழந்தையினால அதனுடைய இறப்பும் ரொம்ப கொடூரமாதான் இருந்தது. அதுக்கப்புறம் ராவணன் அந்த குழந்தைய தேடி போனாரா? அந்த குழந்தை யாரு? இது எல்லாத்தையும் பத்தி தெரிஞ்சுக்க நம்ம சேனல்ல அடுத்து வரக்கூடிய ராமாயண கதைய பாருங்க. பாத்தீங்களா, பொதுவாவே முனிவர்கள் ஏன் தெரியுமா தங்களுடைய கமண்டலத்துல இருக்கக்கூடிய நீரை கொடுக்க மாட்டாங்க? ஏன்னா அந்த கமண்டல நீரை அவங்க புனித நீரா வச்சிருப்பாங்க. அவங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் அந்த நீர்ல இருக்கும். ஒருத்தரை சபிக்கிறதுக்காகவோ இல்ல அவங்களுடைய அவசர தேவைக்காகவோ பூஜைக்காகவோ மட்டும்தான் அந்த நீரை பயன்படுத்துவாங்களே ஒழிய அந்த நீரை வேற யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. இப்போ ஒரு பள்ளிவாசல்ல போய் மந்திரிக்க போறோம், இல்ல கோவில்ல போய் தீர்த்த நீர் வாங்கி குடிக்கிறோம் அப்படின்னா அதுல புனிதத்தன்மை ஏற்படுத்தி நல்ல அதிர்வுகளை உருவாக்கியிருப்பாங்க. அந்த நீரை நம்ம அருந்தினோம்னா நமக்கும் நல்லதே ஏற்படும். அதனாலதான் ஒருத்தவங்கள வாழ்த்துறதுக்கும் பயன்படுத்துறோம், ஒருத்தவங்கள சபிக்கிறதுக்கும் நீரை பயன்படுத்துறோம். நம்ம ஒருத்தவங்க வீட்டுக்கு போய் தண்ணீர் குடிக்கிறோம் அப்படின்னா அவங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே அந்த நீர்ல இருக்கும். நம்ம அதை அருந்தினோம்னா அந்த எண்ணங்கள் நீர் வழியா நம்ம கிட்ட வந்து சேரும்ன்றது அறிவியல் பூர்வமான உண்மை. அதனாலதான் தீய எண்ணத்தோட இருக்கக்கூடிய சில நபர்கள் கிட்ட தண்ணீர் கூட வாங்கி குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய எண்ணங்கள் அவங்க கொடுக்கக்கூடிய நீர் வழியா நம்ம கிட்டையும் வந்து சேர்ந்தா அந்த பாவத்தை நம்ம சுமக்கிற மாதிரி ஆயிடும். அது மட்டும் இல்லாம காலநேமியை யோசிச்சு பாருங்க. ராவணனுக்கு உதவி செய்ய போய் அவனுடைய உயிரே போயிருச்சு. அவன்கிட்ட உருமாறுற அளவுக்கு அதீத சக்திகள் இருந்தும் யாருக்காக பயன்படுத்தணும் அப்படின்றத யோசிக்காம பயன்படுத்தினதுனாலதான் அவனுக்கு தோல்வி கிடைச்சது. அதனாலதான் சொல்லுவாங்க, ஒருத்தருக்கு உதவி செய்யறதுக்கு முன்னாடி யாருக்கு உதவி செய்யணும்ன்றத யோசிச்சு செய்யணும். ஒருத்தருடைய பேச்ச கேட்கறதுக்கு முன்னாடி யாருடைய பேச்ச கேட்கணும் அப்படின்றத யோசிக்கணும். இந்த கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நிச்சயமா நம்புறேன். இத்துடன் இந்த காணொளி இனிதே முடிவடைகிறது. மீண்டும் மற்றொரு காணொளியில் கதைப்போமா? நன்றி, வணக்கம்.